எல்லா புகழும் இறைவனுக்கு. பத்திக்கிச்சு அப்படிங்கிற சாங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே லேட்டாக தான் வந்துட்டு இந்த பாட்டு பிக்கப் ஆகியிருக்கு. பொதுவாகவே பெரிய பெரிய ஹீரோஸோடைய ட்ரைலராக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு சிங்கிள் இந்த மாதிரி பாட்டு இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், இப்போ ஆன்லைனில் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலே அடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 30 மில்லியன் 40 மில்லியன் அப்படியே அடுக்கிட்டே போவாங்க. கிட்டத்தட்ட அது 100 மில்லியனை தாண்டிடுச்சு ஒரு மணி நேரத்தில். ரியல் டைம் வாட்ச் இது இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி நிறைய கட்டுக்கதையெல்லாம் கட்டுவாங்க. ஆனால் இந்த பத்திக்கிச்சு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மொக்கையாக இருந்தாலும், இல்லை மொக்கை இருந்ததுனால என்னமோ தெரிய வரல, அனிருத் வழக்கம் போல் சொதப்பின பாட்டு தான் இது. விக்னேஷ் எடவன் இந்த பாட்டை எழுதியிருப்பார். பாட்டை பொறுத்த வரைக்கும் வரிகள்லாம் வந்துட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் வரிகள்லாம் கேட்குறதுக்கு. பட் டியூனை பொறுத்த வரைக்கும் ஏதோ பழைய படங்களில் வந்துட்டு அனிருத் போட்ட மாதிரி தான் இருக்கும், அந்த பழைய வாடை இருக்கும். ஒரு ஒரு இசையமைப்பாளர்களுக்குமே உள்ள ஒரு மைனஸ் தான் அது. எவ்வளோதான் ஒரு பெரிய ஹிட் பாடலை கொடுத்தாலுமே சரி, அந்த பழைய பாடல்களோட சாயல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த பாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா அனிருத்தோடைய பழைய சாயல் தான் இருந்துச்சு. இன்னும் நான் ஏற்கனவே அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ட்ரோல் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். இல்லுமினாட்டி சாங்கை வந்துட்டு அப்படியே காப்பி அடிச்சு போட்டிருந்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கூட ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. பட் அப்படி தான் இருந்துச்சு அந்த பாட்டும் கூட. ஸோ அதே மாதிரி தான் இந்த பாட்டையுமே வந்துட்டு பண்ணியிருந்தார். ஏற்கனவே அவருடைய டோனில் வந்துட்டு கேட்ட ஒரு பிஜிஎம் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ பெரிய அளவில் அந்த பாட்டும் போகலை. பட் இதை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்கும் எப்பயுமே. ஸோ அனிலா ஆமையாங்கிற மாதிரி ஒரு போட்டி ஒன்று சோஷியல் மீடியாவில் எப்பயுமே போய்கிட்டு இருக்கும். அனிலை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு போயிடுச்சு. ஸோ ஆமை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஊறிக்கிட்டு இருக்குது சினிமாவில். அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு படங்களை எதிர்பார்க்காதீங்க அப்படின்ட்டாங்க. என்னமோ இவங்க படத்தை பார்த்து தான் நம்மளாம் சாப்பிட்டு தூங்க போகிற மாதிரி தான் இவனுங்க நினச்சிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்க எப்படி ஒரு தொழிலை பார்க்குறானுங்க, அந்த மாதிரி நாம சினிமா பார்க்குற ஒரு தொழிலை பார்க்குறோங்கிறத இவனுங்க என்னைக்கு தான் புரிஞ்சிக்க போகிறானுங்களே தெரியல. அடுத்தது இவனும் எப்படி அரசியலுக்கு வருவான் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். ஸோ இந்த பாட்டு பெரிய அளவில் போகல. பட் ஆர்கானிக் வியூ அப்படிங்கிறாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 12-13 லட்சத்தை நெருங்கியிருக்கு. இது ரொம்பவே குறைவு அப்படிங்கிறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு இது ஆர்கானிக்கான வியூ. மக்கள் வந்துட்டு எந்த பெய்டும் பண்ணாமல், எந்த ஒரு ப்ரொமோஷனும் கொடுக்காம இதை வந்து ஒரு ஆர்கானிக்காக பொதுமக்கள் பார்த்துருக்குறாங்க. ஸோ பப்ளிக்காக ரிவ்யூஸ் வந்துட்டு வியூஸ் வந்துட்டு கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இதை நான் பார்க்குறேன். மற்றபடி இதில் வந்து பேடு இல்லை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இதுவே பழைய அஜித்தாக இருந்திருந்தார் அப்படின்னா, அஜித்குமார் தலைன்னு சொன்னால் அவருக்கு பிடிக்காது. பழைய அஜித்குமாராக இருந்திருந்தார் அப்படின்னா இவ்வளோ நேரத்துக்கு 100 மில்லியன் வந்துட்டு அந்த பாட்டை ஓட்டியிருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் எனக்கு பொறுத்த வரைக்கும் அந்த பாட்டில் பெருசாக ஒன்றும் அபிப்பிராயம் இல்லை. அனிருத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய பாடல்கள் பல பாடல்கள் வந்துட்டு சமீபத்தில் வெளியே வந்த தேவராவாக இருக்கட்டும், இந்தியன் 2வாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு ஏதோ வரலன்னு நினைக்கிறேன். பட் அவர் ரஜினிக்கு மட்டும் நல்ல நல்ல பாடல்கள் போடுவாருங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா சமீபத்தில் அந்த அனௌன்ஸ்மெண்ட் டீசர் ஒன்று விட்டுருந்தாங்க ஜெயிலர் 2லேருந்து. அதுக்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 1உடைய தீம் தான் போட்டிருந்தாங்க. சரி, அதுதான் போடுவாங்க. ஏன்னா ரெண்டு படம் தான், ரெண்டும் ரெண்டாவது பார்ட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறதுக்காக இருக்கும் அது. எனிவே இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் ஆர்கானிக் வியூ அப்படிங்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.